Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு Tharasu Shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் indrakumar.
சார், இன்றைக்கு மதிமுகவில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த சம்பவங்கள் வந்து பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. பலர் வந்து இதுதான் நடக்கும்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்ற ரியாக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்கிறது. நேற்று கடைசியாக Mallai Sathya versus Durai Vaiko versus வைகோன்ற எபிசோட்ல Vaiko அவர்கள் பேசும் பொழுது, நீ எப்ப என் உயிரை மூணு தடவை காப்பாத்தின, ஒரு தடவை காப்பாத்தின, மீதி ரெண்டு தடவை எப்ப காப்பாத்தின அப்படின்ற கேள்வியை வந்து அவர் ரைஸ் பண்ணியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு தடவை காப்பாத்தினாலும் காப்பாத்தினா தானே. இல்ல, Vaiko அவர்களோட கம்பேரிசன் தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப நண்பர், குடும்ப நண்பரும் கூட. அவர் வந்து மாத்தையாவை கம்பேர் பண்றாரு. மாத்தையா வந்து எங்க காலகட்டத்துல ஈழ விடுதலை போராட்ட களத்துல ஒரு முன்னணி ஹீரோ. பிரபாகரன், பிரபாகரன் கடத்தாவுல மாத்தையா. ஐபிகேஎஃப் காலகட்டத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, மாத்தையா தான் வந்து நமது இராணுவ ரகசியங்களை, தளவாடங்களை எங்க வச்சிருக்காங்கிறதெல்லாம் சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு அப்படின்னா ஒரு பேர்ல குற்றச்சாட்டு. அதாவது ராவோட ஏஜென்டா செயல்படுறாரு. பிரபாகரனையே வந்து அவர் கொல்ல முயற்சித்தார், கொலை சதியில, பிரபாகரன் கொலை சதியில அவருக்கு பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பேச்சு கிளம்பியது, நிரூபிக்கப்படலை. அதுக்கு பிறகு அவரை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுறாங்க. விடுதலை புலிகள் அமைப்பு வந்து மாத்தையாவை, அதுக்கான தண்டனை மரண தண்டனை. மாத்தையாவோட மிஸ்ஸஸ் யோகேஸ்வரின்னு பேருங்க. அவங்க வந்து பின் பிற்காலகட்டத்தில் அது ரொம்ப வெஹிமெண்டா மறுத்தாங்க.
ஓகே.
என் கணவர் அப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னு வெஹிமெண்டா மறுத்தாங்க. இதற்கெல்லாம் அடுத்த காலகட்டத்துல விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து ஒரு யாழினின்னு ஒருத்தங்க, அவங்க ஒரு கேன்சர், கடைசியில அந்த கடைசி இறுதி யுத்தம் நடக்கும்போது அவங்க பிடிபட்டுருவாங்க.
ம்.
அரசியல் பிரிவு தலைவர், அவங்கள எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டிலேயே தெரியும் அவங்கள.
Okay.
என்னன்னா இங்க வரும்போது அவங்க தான் பத்திரிகையாளர்களாக சந்திப்பாங்க.
Okay.
அவங்க இயற்பெயர் வேற, இயக்க பெயர் வந்து யாழினி.
Okay.
அவங்க வந்து பிடிபட்டு அதுக்கு பிறகு அவங்க சிறை தண்டனையெல்லாம் பெற்று அப்புறம் விடுதலையாகி அப்புறம் திருமணம் பண்ணும்போது அவங்களுக்கு கேன்சர் வந்துருச்சு.
ஓகே.
கேன்சர் வந்து அவங்க ஒரு வருஷம்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெடு நிர்ணயம் ஆகி போச்சு. அப்போ அவங்களோட மெமர்ஸை வந்து அவங்க எழுதியிருக்காங்க. அது காலச்சுவடு காலச்சுவடு பதிப்பை வந்து நூலாக வெளியிட்டிருக்குங்க. அதுல வந்து இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதாவது எல்லாமே ரெக்கார்டுங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரேன். அப்போ மாத்தையா mallai sathya ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படின்னு Vaiko கருதுவாரே ஆனால் அது பெரிய பிழை. என்னன்னா மாத்தையா வந்து துரோகி அப்படின்னு எல்டிடி அமைப்பு, குறிப்பாக பிரபாகரன் அவர்கள் கருதினார்கள். அப்படின்னா mallai sathya துரோகின்னு Vaiko கருதுறதாக அது பொருள்படுது. அதுலதான் mallai sathya ரொம்ப புண்பட்டு இருக்காரு.
இல்ல, கட்சியை அழிக்க நினைக்கிறவங்களோட அவர் தினசரி தொடர்புல இருந்திருக்கிறாரு. இங்க இருந்து ஒரு பெரிய கூட்டத்தை விளக்க நினைக்கிறாருன்றாரு.
அதுதான் அதே குற்றச்சாட்டு தானே. பிரபாகரனை அழிக்க நினைப்பவர்களோடு தினசரி தொடர்பில் இருந்தாரு அப்படிங்கிறதானே மாத்தையா பேர்ல உள்ள குற்றச்சாட்டு. பிரபாகரன் இங்க இருந்தப்பங்க எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் இருந்தாருங்க இங்க, ரைட்டுங்களா? அப்போ வந்து பத்திரிகையாளர்கள்லாம் சந்திப்போம், ஆண்டன் பாலசிங்கம் எல்லாருமே அந்த காலகட்டத்தில் இருக்கிற எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் அவங்க எல்லாமே நண்பர்கள் தான். அப்போ எண்பத்தி ரெண்டு பாண்டி பசார் ஷூட் அவுட்டுக்கு பிறகுதான் இது எல்லாமே கே எஸ் ராதாகிருஷ்ணன் தெரியுங்க. இன்னைக்கு அவர் வாழ்ற சாட்சி அவர் தான்.
ஓகே.
என்னை விட கூட அவருக்கு வந்து ரொம்ப இன்ட்ரிகேட்டா தெரியும் அந்த விஷயங்கள். நான் பத்திரிகையாளர் தான், அவர் கூடவே இருந்தார். அவர்கிட்ட நீங்க ஒரு எடுத்தீங்கன்னா அந்த மாத்தையா கம்பேரிசன் எவ்வளவு தவறுன்னு கூட அவரால் சொல்ல முடியும்.
ஓகே.
Vaiko வந்து அவர் ஒரு எமோஷனல் பர்சன் தான். அவர் ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஹீரோ. அவர் திமுகல இருந்து வெளியில வரும்போது ரெண்டாவது எம்ஜிஆர்னு பார்க்கப்பட்டார். அவர்கிட்ட ஏராளமான மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் வந்தவங்க தான் திமுகல இருந்து. திமுக வந்து நான் தான் திமுக கொடி உதயசூரியன் சின்னம் எனக்கு தான் அப்படிதான் அவர் கிளைம் பண்ணாரு.
ம்.
கலைஞர் வந்து எல்லாமே பக்கா ரெக்கார்டுங்க. நான் இப்போ அண்மையில ஒரு கூட்டம் கலைஞர் பிறந்த நாள் எப்போ ரெகுலரா போறதுங்க.
ம்.
அந்த கூட்டத்துல பேசும்போது அது ஏதோ அவங்க செந்தமிழ் மொழி, அந்த செந்தமிழ் நாள். ஆனா திமுக ஒரு நோட்டு வச்சிருக்கு அந்த அந்த பகுதி திமுக, அதுல கெஸ்ட் கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க.
ம்.
அதை ஏன் கையெழுத்து வாங்கினாங்க.
ம். ம்.
அதை நான் அப்படியே லைட்டா புரட்டி பார்த்தா முந்தி நடந்த எல்லா கூட்டங்களும் எல்லாம் வந்து டீட்டெயிலா ரெக்கார்டடா யார் யார் கலந்துக்கிட்டாங்க, அதாவது கட்சிக்காரங்க கலந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க பின்னாடி கூட வந்து கையெழுத்து போடலாம், கெஸ்ட் கிட்டையும் கையெழுத்து வாங்குறாங்க.
ம்.
எதுக்காக நான் இது சொல்றேன்னா, திமுக மட்டும் எப்பவுமே highly organised party.
ம். Okay.
AIADMK கூட அவ்வளவு ஆர்கனைஸ்டு கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வகையில தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள்ல மோஸ்ட் ஆர்கனைஸ்டு திமுக, ரெக்கார்டடா இருக்கும் எல்லாம். Vaiko அந்த கிளைம் வைக்கும்போது, நான் தான் திமுகங்கிற கிளைம் வைக்கும்போது கலைஞர் ரொம்ப ஈஸியா அதை டிஃபீட் பண்ணிட்டாரு.
ஓகே.
இத்தனைக்கும் அப்போ தொண்ணூத்தி தொண்ணூத்தாறு திமுக எம்எல்ஏக்கள் வந்து ரொம்ப சொற்பங்க,
ம். ம்.
லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ண முடியாத நிலைமை. ஆர்கனைசேஷனல் மெஜாரிட்டி அவர் ப்ரூவ் பண்ணாரு. எப்படின்னா எல்லாமே ரெக்கார்டடா. அப்போ Vaiko வந்து அந்த முயற்சியில அவருக்கு தோல்வி. அவர் திமுக தான் கிளைம். நீங்க ஆரம்ப கட்ட நோட்டீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக Vaiko திமுக அப்படிதான் இருக்கும். அது திமுக இருந்து வெளியில வந்தாச்சு. திமுக இருந்து அவர் அவர் வெளியில வந்த பிறகும் திமுக தான் சொல்லிட்டு இருந்தாரு.
ஓ!
தொண்ணூத்தஞ்சுல என்னமோ தாங்க அது மதிமுகவா ஆச்சு அது. அதுக்கு பிறகு ஒரு நடைபயணம்லாம் ரொம்ப பாப்புலர் நடைபயணங்கள், அதெல்லாம் மறுப்பதற்கெல்லாம் இல்லை. ஆனாலும் தொண்ணூத்தாறு தேர்தல் வெற்றி பெறவில்லை. இதான உண்மை. mallai sathya வந்து அந்த காலகட்டத்துக்கு பின்னாடி இருந்து எனக்கும் தெரியும், அவர் கட்சியில தொடர்ந்து நீடிக்கிறவர். அவருக்கு வாய்ப்புகளே கிடைக்கலங்க mallai Sathyaக்கெல்லாம்.
ம்.
அப்போ
கிடைக்கலையா, கொடுக்கப்படலையா சார்?
கொடுக்கப்படலைன்னு வச்சுக்கிடலாம். அதாவது அப்போ வந்து வை துரையே கிடையாதுல்ல. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, Vaiko தொண்ணூத்தி எட்டு அதிமுக கூட்டணி, நான் அப்போ நாங்களாம் அப்போ போயஸ் கார்டன் ரொம்ப பரிச்சயம்.
ஆமா.
அந்த கூட்டணி அமைஞ்ச விதம் எல்லாமே எனக்கு தெரியுங்க.
ம்.
டிஸ்கஷன் சில டிஸ்கஷன்ல பங்கு எடுத்திருக்கேன். Vaiko வந்து நான் ஜெயலலிதா சந்தித்தது தவறு அப்படின்றாரு. அவர் தான் சந்திச்சாரு. இன்னும் சொல்ல போனா தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள தமிழ்நாடு கவர்மெண்ட், அப்ப திமுக கவர்மெண்ட், கலைஞர் முதல்வர் வரும்போது ஸ்டாலின், நான் வந்து syndicate member Madurai Kamaraj university.
ம்.
நான் ஃப்ளைட் ஏறதுக்கு நின்றுட்டு இருக்கேன் ஏதோ அவசர கூட்டத்துக்கு.
ஓகே.
Vaiko ஃபோன் அடிச்சு நீங்க வாங்க, உடனே வாங்க.
ஓகே.
நான் திருப்பி அவங்க ஆஃபீஸ் போனேன். இல்லைங்க, என்னங்க அது நியாயம், அப்பா முதலமைச்சர், மகன் வந்து மேயரா, நீங்க ஏன் மேயருக்கு நிக்க கூடாதுன்னாரு. நான் எப்படிங்க நிக்க முடியும்? நான் ஆமா, இதெல்லாம் சாட்சிகள் இருக்கிற விஷயம் தாங்க.
உங்களையா சார்? ஆ.
நான் எப்படிங்க மேயருக்கு நிக்க முடியும்? அவரு அவர் கோபம் அவருக்கு, நம்ம எப்படி நிக்க முடியும், வாய்ப்பே இல்லை. அதை நான் சொன்னேன். அது பிறகு எஸ் எஸ் சந்திரன் மேயர் வேட்பாளர் நடத்தினார். இதெல்லாமே எல்லாமே ரெக்கார்டடான விஷயங்களுங்க. இதுக்கெல்லாம் இன்னைய தேதி வரைக்கும் எல்லாரும் உயிர் சாட்சிகள் இருக்கும். அப்போ ஸ்டாலின் எங்க ஆஃபீஸ்க்கு வந்தார். ஸ்டாலின், சைதை கிட்ட எல்லாரும் வந்து அவங்க ரெகுலரா, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர், நான் இப்போ போட்டி போடுறேங்க, உங்க ஆஃபீஸ்ல வந்து இத்தனை ஓட்டு இருக்கு, அதாவது ரெகுலரா ஓட்டு கே கேட்குற ஒரு மாதிரிங்க பார்க்கணும் தான் வந்திருப்பாரு.
ம்.
என்ன கள நிலவரம் என்ன, இவர் என்ன நினைக்கிறார், அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத கேள்வி எல்லாம் கேட்டுட்டு விஷ் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
இது எப்போ அந்த கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் தேர்தல் தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் முந்தி. அப்போ ஒரு வருஷம் அதுக்கு பிறகு ஜெயலலிதாமா வந்து புதுக்கோட்டை தேர்தல், அதுல வந்து அவங்க போட்டி போட்டாங்க, சரியா வெற்றியெல்லாம் கிடைக்கல. அதுக்கு பிறகு வந்து தொண்ணூத்தெட்டு தேர்தல் எப்படி வந்துச்சு, தொண்ணூத்தெட்டு தேர்தல் வந்து ராஜீவ்காந்தி கொலை, அதை ஒட்டிய விசாரணை, அதை ஒட்டிய மத்திய அரசு குழப்பம், அப்படிதான் தொண்ணூத்தெட்டு தேர்தல் திடீர் தேர்தல். தொண்ணூத்தாறுல தேர்தலுங்க, அதுக்கு பிறகு தொண்ணூத்தெட்டு தேர்தல் திடீர் தேர்தல் தான்.
ம்.
அப்போ ஜெயலலிதாமா நான் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோனில் அது சொன்னதே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க. நீங்க வாங்கன்னாங்க.
ம்.
அப்புறம் போய் இந்த தேர்தல் கூட்டணி என்ன இப்படி பேசும்போது கலைஞர் கூட கோபம் அதில், இவன் எதுக்கு அதெல்லாம் போய் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து பிடிஆர்ட்ட சொல்லியிருக்காரு. பிடிஆரை நான் பாக்குறதுக்கு நாங்கள் நண்பர்களும் நானும் போகும்போது, உனக்கு எதுக்கே இதெல்லாம், நீ எதுக்கு இதுக்குள்ளேயெல்லாம் போற, நீ எதுக்கு ஆலோசனை எல்லாம் கூடுற அப்படின்லாம் அவர் சொன்னார்.
ம்.
தொண்ணூத்தெட்டு தேர்தல் Vaiko என்ன நினைக்கிறாருன்னு நீங்க கொஞ்சம் கேட்டு வந்து சொல்லுங்க.
சரி.
நாங்க அதாவது கூட்டணியெல்லாம் பேசிட்டாங்க, எத்தனை சீட்டு வேணுங்கிறது. நானும் நம்ம நண்பர் ஒருத்தர், அவர் நம்ம நிருபரும் கூட இப்போ இருக்காருங்க, மதுரையில இருக்காரு.
ரெண்டு பேரும் Vaiko வீட்டுக்கு போனோம். நைட்டு தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி அவர் எமோஷனல் கேரக்டர். வெளியில யாரோ போஸ்டர் ஓட்டிட்டு இருந்தாங்க வீட்டுக்கு வெளியில. வெளியில வந்து கடுமையாக சத்தம் போட்டார், என் வீட்டுக்கு எதுக்கு நீ ஏன் ஏன் போஸ்டர் ஓட்டுற அப்படின்னு. ஒரு பிரச்சனை.
ம்.
சரிங்க, நான் சமைதிப்படுத்தி பத்துக்கு ஒன்று குறைந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டான் இந்த Vaiko. எனக்கு அப்படியே அது ஞாபகம் இருக்கு. பத்து சீட்டு கொடுக்கணும், அது ஒன்று குறைந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டான் இந்த Vaiko.
ம்ஹ்ம்.
நான் சரி அவ்வளோ கேட்பார் போல இருக்கு, சரி ஏழு வரைக்கும் கொடுப்பாங்க போல இருக்குன்னு நினைச்சிட்டு மறுநாளா என்னமோ இவங்கள்ட்ட சொன்னேன், பத்துக்கு ஒன்று குறைந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டான் இந்த Vaiko ன்னு. அட நீங்க வேற, அவர் அஞ்சுக்கு ஒத்துட்டு போயிட்டாரு அப்படின்னாங்க ஜெயலலிதா.
சரி.
அதாவது அவர் எடுக்கிற ஸ்டாண்டு எப்பவுமே அவர் உறுதியா இருக்க மாட்டார். அதுக்காக நான் சொல்ல வரேன். கொடுத்தானுங்க என்ன லிங்க்னா, அப்ப கூட Mallai Sathyaவுக்கு வாய்ப்பு கொடுக்கலங்கிறதா லிங்க்.
ஆ. ஓ! ஓகே.
Mallai Sathyaவுக்கு அவர் ரொம்ப நாளா இருக்காருல்லங்க, ரெண்டாவது பட்டியலினத்தை சேர்ந்தவர், ஒரு வாய்ப்பு தரணும்.
ஆமா.
ஆனா இவர் Vaiko இப்ப என்ன சொல்றாரு, நான் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் வேற இடத்துல வாய்ப்பு கொடுத்தேன் அப்படின்றாரு. Mallai Sathyaவுக்கு வாய்ப்பு கொடுக்கலங்கிறதா அதுல பாயிண்ட்டுங்க. அவரு இது வரைக்கும் வேற கட்சிகளுக்கெல்லாம் போல, நடுவுல திமுக பக்கம் போலாம் போவாருங்கிற மாதிரி பேச்செல்லாம் அடிபட்டுச்சு, ஆனா போகல. இப்ப மாத்தையா கம்பேரிசன் வரும்போது அது ரொம்ப மனசு புண்படுங்க. அது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு கம்பேரிசன். அப்புறம் வந்து அப்படி சொல்றது தவறு. மூணு தடவை எங்க காப்பாத்தினா ஒரு தடவை தான் உயிரை காப்பாத்துறேன்னா ஒரு தடவை காப்பாத்துனா காப்பாத்துனது இல்லையாங்கிற கேள்வி வரும். இப்படி அதில் Vaiko வந்துங்க இப்ப ரகசியமாக பயணம் மேற்கொண்டு பிரபாகரன் அவர்களை சந்திக்கும் போது திமுக பெரிய நெருக்கடியில மாட்டிடுச்சு.
ம்.
ஏன்னா அது ஆளுங்கட்சிங்க, எண்பத்தி ஒன்பது காலகட்டம்.
ம்.
அது பத்திரிகை எல்லாம் செய்தி ஆக்கியாச்சு, செய்தி தெரிஞ்சு போச்சுங்க. அது செய்தி எம்பி பாஸ்போர்ட்டோ விசாவோ இல்லாம அந்நிய நாட்டுக்கு எப்படி எம்பி போக முடியும்?
அது கட்சியவே காவு குடுத்த மாரி ஆயிருமே சார்.
அது எல்லாம் ஒரு ரீசனுங்க. அந்த டிஸ்மிசல் ஆர்டருக்கான இதை படிச்சு பார்த்தீங்கன்னா, ஃபைல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரீசன். இன்னும் சொல்ல போனால் ராஜீவ் கொலை தொண்ணூத்தி ஒன்னா இந்த ரீசன்லாம் ஏற்கனவே மக்கள் மத்தியில நேரேட்டிவ் செட் பண்ணிருச்சு.
ம்.
ஸோ ராஜீவ் கொலை தொண்ணூத்தி ஒண்ணு மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி நடந்த பிறகு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களும் அதிமுகவும் இந்த கொலை செய்தியில திமுகவுக்கு பங்கு இருக்குன்னு குற்றச்சாட்டை வைக்கும்போது மக்கள் வந்து அதை நம்புனாங்க. என்னன்னா அதுக்கு முந்தி வரிசையா நடந்த இன்சிடென்ட், அதுக்கு யாரு பிள்ளையார் சொல்லி?
ம்.
Vaikoவோட பயணம் தானே பிள்ளையார் சொல்லி. எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு பத்மநாபா படுகொலை, இதெல்லாம் தானேங்க வரலாறு.
ஓகே. ம்.
அப்போ அதெல்லாம் சேர்ந்துதான் திமுக ஆட்சிங்கிறது. அது எண்பத்தி ஒன்பதுல வந்த ஆட்சிங்க, தொண்ணூத்தி நாலு வரைக்கும் இருக்கணும். தொண்ணூத்தி ஒண்ணு ஜனவரி போச்சு, டிஸ்மிஸ் ஆச்சு.
ம்.
டிஸ்மிஸ் ஆன பிறகு இயற்கையான அனுதாபம் உங்களுக்கு கிடைக்கணும்.
சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் ஒன்னா வேற வருது. அப்போ அது ஏன் கிடைக்கல? ஏன் கிடைக்கலன்னா ராஜீவ்காந்தி கொலை, அது சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் வரும்போது திமுக வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நேரிட்டது. அதாவது Vaiko எமோஷனலா எடுக்கிற முடிவுல எது பாதிக்கப்படுதுங்கிறதுக்கான உதாரணம் இது.
அப்ப அவருடைய எமோஷன்ஸ்ல வந்து
இப்பவும் எமோஷனலா எடுக்கிற முடிவுல அவர் கட்சி தான் பாதிக்கப்படும்.
எந்த லாஜிக்கையுமே யோசிக்காம ஒரு தலைவர் எப்படி சார் முடிவெடுக்க முடியும்?
அவரு முடிவு அப்படிதாங்க எடுப்பாரு.
இப்ப மல்லை சத்யாவுக்கு என்னதான் சார் கன்க்ளூஷன்? அவர் திமுகவுக்கும் போக முடியாது, ஏன்னா கூட்டணி கட்சி. ஏற்கனவே ஒருத்தரை போ போனதுக்கு பிறகுதான் இவர் போய் மு க ஸ்டாலினை பார்த்துட்டு வர்றாரு. அப்ப மீண்டும் மல்லை சத்யாவுக்கு இப்ப திமுகன்ற கேட்டும் க்ளோஸ் ஆயிருச்சு. இவரும் கட்சியிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து விட்டார். வெளியே போன்னு நானா சொல்றதுக்கு முன்னாடி நீயே போயிருன்ற லெவல்ல தான் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு மேல பேச பேசுறதுக்கு வார்த்தைகள் இதுக்கு மேல இல்லைன்ற அளவுக்கு கொட்டி தீக்கிறார் Vaiko. இப்ப மல்லை சத்யாவுடைய கதி என்ன? மதிமுகவுடைய கதி என்ன? திமுக கூட்டணியில இவங்களுக்கு இவங்க கட்சிக்குன்னு டிமாண்ட் பண்றதுக்கு இவங்களுடைய கிரவுண்ட் ஸ்ட்ரென்த் என்ன சார்?
ஸ்ட்ரென்த் இல்லைங்க. மதிமுக திமுக எப்படியான தர்ம சங்கடத்துல சிக்குச்சோ, யாரால சிக்குச்சு? வைகோவால தான் சிக்குச்சு. அதே தர்ம சங்கடத்துல இப்பவும் மதிமுக சிக்கும், அவ்வளவுதான். திமுக இன்சுலேட் ஆயிடுச்சு. மதிமுக நடக்கிற சம்பவங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லைங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு சுய பாதுகாப்பு வளையத்தை கிரியேட் பண்ணாங்க. வைகோவே ஆமா அவங்களுக்கு இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ திமுக மதிமுகவில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு திமுக தொடர்பு இல்லை, இந்த ஸ்டாண்டு வெளியில வந்துருச்சு. அப்போ Vaiko வைகோவோட ஏஜ், அவரோட ஓட்டு வங்கி, அவரோட பிரச்சார வலிமை, இது எல்லாம் அந்த காலகட்டம் மாதிரி இப்ப இல்லை.
ம்.
வருஷம் எத்தனை ஆகி போச்சு? முப்பது வருஷம் ஆகுது. முப்பது வருஷம் கழிச்சு அதெல்லாம் தேய்மானம் அடைஞ்சு போச்சுங்க. ஒரு காலத்துலங்க Vaiko பேசுகிறாருன்னு நீங்க எழுதுனீங்கன்னா, அவங்க போஸ்டர் சின்ன துண்டு சீட்டு அடிச்சீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் இயல்பா வருவாங்க.
ம்.
நான் இங்க நம்ம திருவிக்கா பார்க் இப்ப இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஷெனாய் நகர் பூங்காமாங்க, அங்கெல்லாம் அந்த பேச்செல்லாம் கேட்க போயிருக்கேன். நானே வந்து Vaiko கூட்டங்கள்ல பேச போயிருக்கேங்க. அதாவது புத்தக வெளியீடு விழாலாம் பேச கூடுவாங்க. நான் எல்லா சந்தர்ப்பத்துக்கும் பேச போவோம். புத்தக வெளியீடு விழா தான் நான். ஆனா அந்த கூட்டம் வந்து அரசியல் கூட்டம் தான்.
ம்.
அரசியல் கட்சியில இருக்கவங்க தான் வருவாங்க, மதிமுக இருக்கவங்க தான் வருவாங்க பேச போறது.
ம்.
இதெல்லாம் அந்த காலகட்டத்துல இது ஒரு ட்ரெண்டா கூட இருந்துன்னு வைங்களேன். இப்போ வந்து சோசியல் மீடியா வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல எங்களுக்கு பிரிண்ட் மீடியால இருக்கவங்களுக்கான ட்ரெண்ட் இதுதான்.
ம்.
அப்படியான Vaiko அந்த செல்வாக்கெல்லாம் இன்னைக்கு இல்லை. அவங்க வேணா சும்மா சொல்லிக்கலாமே தவிர அது இல்லை. அப்புறம் வைகோவோட மகனை கொண்டு வந்தது. மகனை கொண்டு வரும்போது Vaiko நிறைய சொல்றாரு, நான் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தேன், அப்ப என் மகன் தான் பாத்துக்கிட்டான். உடம்பு சரியில்லாம இருந்தப்ப மல்லை சத்யா பார்க்கவே இல்லைன்றாரா?
ம்.
அது எப்படிங்க பார்க்காம இருப்பாங்க? அவங்க வந்து உடம்பு சரியில்லாம இருந்தப்ப கட்சி காரியங்களை கவனிச்சுக்கிட்டது என் மகன் தான்றாரு.
அப்ப ganesamoorthy, mallai sathya கட்சிக்குள்ள இருந்த நிர்வாகிகள் எல்லாம் வந்து தூங்கி கொண்டிருந்தார்கள்ன்ற டோன் வருது.
யாருமே அந்த டோன் வருது. அது இன்னும் பல பேர் மனசை புண்படுத்தும். அது mallai sathya மட்டும் இதுல புண்பட மாட்டாரு, கட்சிக்குள்ள இருக்க பல பேர் மனசு புண்படும்.
ம்.
சரி, ஒரே ஒரு சீட்டுன்னு திமுக கூட்டணி முடிவு எடுக்கும் போது அந்த சீட்டை வந்து அவரு மகனுக்கு கொடுக்க கூடாதுல்ல, mallai sathya கூட கொடுக்காம இருக்கலாம், ஆனா வேற மத்தவங்களுக்கு தரணும்ல. இப்ப கணேசமூர்த்தியோட மரணம் வந்து அது எவ்வளவு துர்பாக்கியமான மரணமாச்சு. இதுல அடிப்படையில வந்துங்க ஒரு கட்சின்னு ஆரம்பிச்ச பிறகு தியாகம் பண்ண வேண்டியது, அதிக தியாகம் பண்ண வேண்டியது தலைவருங்கிறது என் கருத்து.
ம்.
என்ன காரணம்னா தலைவரை நம்பி தான் கட்சி இருக்கு. தலைவர் அப்பழுக்கற்றவராகவும் தியாகசீலராகவும் இருந்தா தான் கட்சி கட்சி அந்த தேரும், வேற வழி இல்லை.
ம்.
அப்புறம் பிரபாகரன், பிரபாகரனோட லிகசி அது சீமானும் சேர்த்து தான் கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. ப பத்திரிகையாளர்கள் நாங்க அந்த காலத்துல வாழ்ந்தோம், அதனால பல நினைவுகளை சொல்றோமே தவிர எங் எனக்கான லிகசி எங்களுக்கு அந்த கொஸ்டின் வராது இல்லையா? நம்ம எழுதணும், பிரபாகரன் கதை எழுதணும், பிரபாகரன் இத்தனை வாரம் தொடர் எழுதணும், அப்படித்தான் கிளைம் பண்ண முடியும்.
ஆமா.
ஆனா Vaiko வந்து அவரோட கிளைம் சரிதான்.
ம்.
கிளைமு மாத்தையாவோட சேர்த்து அவர் கம்பேர் பண்ணும்போது ஏராளமான பேர் அதுல புண்படுவாங்க. அப்புறம் மகன் தான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டான்னு சொல்லும்போது இன்னும் அதிகமான பேர் புண்படுவாங்க. அப்ப அவர் காயப்படுத்துற பட்டியல் வந்து நீளமாலங்க போகுது. கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள காயப்படுத்துறவங்க பட்டியல் நீளமா போகுது.
ஆமா. ம், ம், ம்.
அப்படின்னா மதிமுகவுக்கான எதிர்காலம் என்ன? அது கிட்டத்தட்ட அது திமுகவுக்கு தாங்க போகணும். நிறைய பேர் போயிருப்பாங்க, கீழ்மட்டத்துல போயிருப்பாங்க, நமக்கு பேர் தான் தெரியாதே தவிர கீழே இருக்கவங்க போய் சேர்ந்திருப்பாங்க.
ஓகே. ஓகே.
என்ன ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கு? அப்புறம் துரை பேர்ல வைக்கிற குற்றச்சாட்டு அவர் வந்து தெலுங்கு ஓட் பேங்க் கேன்வாஸ் பண்றதுலதான் குறியா இருக்காரு அப்படின்னா பிறகு தேமுதிக தெலுங்கு ஓட் பேங்கை ரெப்ரசன்ட் பண்ணும்ல, அப்புறம் அவங்கள இவங்க சேர்ப்பாங்கல்ல, அதை நீங்க இது பண்ண முடியாதுல்ல. mallai sathya வேணா சேர்க்காம சேர்க்காம இருப்பாங்க, தெலுங்கு ஓட் பேங்கை ரெப்ரசன்ட் பண்ற மத்தவங்களை சேர்ப்பாங்கல்ல.
ஆ.
இந்த குற்றச்சாட்டை திமுகவோட கீழ்மட்ட தலைவர்கள் அங்க மேல கொண்டு வராங்க.
ஓகே. ம், ம், ம்.
உதாரணமா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல வந்து தெலுங்கு ஓட் பேங்கை வந்து இவரு துரை வந்து ஓப்பனாவே பண்றாரு. சில இடங்கள்ல கூட்டங்கள்லயே வந்து அவர் தெலுங்குல பேசுறாரு, அதாவது அவங்க கட்சி கூட்டங்கள் உள்ள உள்ளரங்க கூட்டங்கள்ல.
ஓ!
அப்படின்னா அதை கேள்விப்படுற திமுக திமுகவோட அந்த அந்த பகுதியில் இருக்கிற தலைவர்கள் அவங்க வந்து அவங்களுக்கும் அந்த ஓட் பேங்க் இருக்கும். For example Naidu vote bank அது இருக்கும். ஆகா இது நம்ம ஓட்டு வங்கியில கை வைக்கிறாங்க அப்படின்னு உணர்வு வரும்ல.
ம், ம், ம்.
அது போக இவர் பிஜேபியோட க்ளோஸா இருந்தாரு, எம்ஓஎஸ் கேட்டாரு, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கேட்டாரு. இந்த குற்றச்சாட்டுகள் கடந்த சில மாதங்களாக இருக்கு. அப்போ இதுல வந்து உண்மையாவே தன்னை நிரூபிக்க வேண்டிய கடமை mallai sathyaவுக்கு இருக்கா, vaikoவுக்கு இருக்கா?
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.